பீகாரில் நூற்று இருபத்தி ஒரு சட்டசபை தொகுதிகளில் இன்று முதற்கட்ட தேர்தல் நடக்கிறது. அசம்பாவிதங்களை தடுக்க பதற்றமான ஓட்டுச்சாவடிகளில் துணை ராணுவ படையினர் குவிக்கப்பட்டுள்ளனர்.
உங்கள் ஓட்டுகள் மூலம் ஜனநாயகத்தை காப்பாற்றுங்கள். பீகாரின் எதிர்காலம் உங்கள் கைகளில் உள்ளது என லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் கூறியுள்ளார். கோவை மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் கைது செய்யப்பட்ட மூன்று பேரையும் வரும் பத்தொன்பதாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி அப்துல் ரஹ்மான் உத்தரவிட்டார். நேரு அமைச்சராக உள்ள துறையில் ஊழல் நடந்துள்ளது. அது பற்றி சிபிசிஐடி வழக்கு பதிவு செய்து விசாரிக்க உத்தரவிட வேண்டுமென்று தமிழக பாரதிய ஜனதா பொதுச் செயலாளர் முருகானந்தம் டிஜிபி அலுவலகத்தில் மனு அளித்துள்ளார்.
ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலுக்கு பதிலடியாக ஜம்மு காஷ்மீரில் மீண்டும் தாக்குதல் நடத்த லஷ்கர் இ தொய்பா மற்றும் ஜெய்ஷ் இ முகமது பயங்கரவாத அமைப்புகள் சதித்திட்டம் தீட்டியிருப்பதாக உளவுத்துறை எச்சரித்துள்ளது.